இன்டர்பிரிட்டேஷனோட ஆல்ரெடி ஒரு கிளாஸ் வந்து உங்களுக்கு முடிஞ்சிட்டு தரவு செயலாக்கம் அப்படின்ற பகுதியில் இருந்து அந்த கிளாஸஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட இன்ட்ரோடக்ஷன் என்னென்ன மாதிரி எல்லாம் கேட்பாங்க டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் என்னென்ன ஷேப்ல எல்லாம் உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு எல்லாமே சொல்லிட்டு ஒவ்வொரு ஷேப்லையும் டேட்டாஸ் எப்படி கொடுப்பாங்க பெர்சென்டேஜா எதுல கொடுப்பாங்க ஆங்கிளா எப்படி கொடுப்பாங்க என்னென்ன பண்ணணும்ன்ற எல்லா டீடைல் இன்ஃபர்மேஷன் அந்த கிளாஸ்ல சொல்லிட்டோம் ஸோ அதுக்கப்புறமா எயிட் சம்ஸ் நம்ம சால்வ் பண்ணி பார்த்துட்டோம் இன்னைக்கு நம்ம அதனுடைய அடுத்த பகுதியான பகுதி இரண்டுல இருக்கும் ஸோ இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா மூணு ப்ராப்ளம் சால்வ் பண்ண போறோம் ஓகேங்களா மூணு ப்ராப்ளம் ப்ராப்ளம்ல கிட்டத்தட்ட மூணு மூணு ப்ராப்ளம் சால்வ் பண்ண போறோம் ஸோ அதுல ஒரு பை சார்ட் இப்போ இருக்கு ஓகேவா ஸோ இந்த பை சார்ட்டை நல்லா கவனிச்சுக்கோங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வேரியஸ் இன்ஜினியரிங் காலேஜ்ல டெல்லி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு அதுல வேரியஸ் இன்ஜினியரிங் பிரான்ச்சினுடைய சீட் அலகேஷன் எவ்வளவு இருக்குன்றத தான் காமிச்சிருக்காங்க இந்த டோட்டல் நம்பர் ஆஃப் சீட்ஸ் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா நானூறு சீட் கொண்ட அந்த டெல்லி காலேஜ்ல சிவிலுக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஒதுக்கி இருக்காங்க இருபத்தஞ்சு சதவீதம் எலக்ட்ரானிக்ஸ் இசி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒதுக்கி இருக்கிறது பதினஞ்சு சதவீதம்

பெர்சென்டேஜை ஃபர்ஸ்ட் ஈஸியாக கால்குலேட் பண்ண கற்றுக்கோங்க நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ஒரு நம்பரை பார்த்தோன்னே பெர்சென்டேஜ் உங்களுக்கு ஈஸியாக தெரியும் இப்போ இந்த நம்பருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பெர்சென்டேஜ் என்ன சொல்லுவீங்க நானூறு டிவைட் பை நாலு டுவெண்ட்டி ஃபைவ்னா நாலு நூத்துல ஒரு பங்கு தானே டுவெண்ட்டி ஃபைவ் அப்போ இதுல நாலாவது வகுத்தா நூறு தான் சிவிலுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் சீட்டு பதினஞ்சு பெர்சன்டேஜ் எலக்ட்ரானிக்ஸ் எவ்வளோ ஒதுக்கிருப்பாங்கன்னா இப்போ நானூறுக்கு பதினஞ்சு பெர்சன்டேஜ்னா இந்த மாதிரி போட்டு தான் கண்டுபிடிக்க போறீங்க ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிட்டு பதினஞ்சு நாலு அறுபது இப்படி கண்டுபிடிப்பீங்க ஓகே ஃபைன் ஆனா ஒரு நம்பரை பார்த்தாலும் ஈஸியா ஒரு வேல்யூஸ் வந்து உனக்கு ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்றேன் என்ன சொன்னேன்

ஃபர்ஸ்ட் क्वेश्चन என்ன கேட்டிருக்காங்கன்றத பாருங்க how many degree represent the mechanical and the civil branches together in a pie chart நான் ஆல்ரெடி சொல்லி இருந்தேன் ஒரு क्वेश्चनல பை சார்ட்ல உங்களுக்கு ஒரு क्वेश्चंस கொடுக்கறாங்க இந்த மாதிரி பை சார்ட்ல ஒரு क्वेश्चन கொடுக்கறாங்கனா distribution of uh, data வந்து எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா 1% ல இருக்கும் இல்லனா என்ன இருக்கும் angle angle ல இருக்கும்

ஸோ எப்பவுமே இந்த மாதிரி ஒரு பை சார்ட்ல மட்டும் கொஷின் ஆங்கிள் கேட்டிருந்தாலும் இல்ல பர்சன்டேஜ்ல கேட்டிருந்தாலும் இதை அதுவா மாத்தி இல்ல அதை இதுவா மாத்தன்னு கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வைப்பாங்க ஸோ இங்க நமக்கு பர்சன்டேஜ்ல கொடுத்துருக்காங்க ஆங்கிளா மாத்தன்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க எதை ஆங்கிளா மாத்த சொல்லியிருக்காங்கன்னா மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டையும் சிவில் பிரான்ச்சையும் ஆங்கிளா மாத்த சொல்லியிருக்காங்க ஸோ மெக்கானிக்கலுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் முப்பது சிவிலுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் இருபத்தஞ்சு டோட்டலா ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இஸ் ஈக்குவல் டு விச் ஆங்கிள் அப்படின்னு கேட்கிறாங்க புரியுதா, இந்த எவ்வளவு ஆங்கிள்னு கேள்வி கேள்வி ரொம்ப ஈஸியான ஒரு என்ன என்ன பர்சன்டேஜ் ஆங்கிளா மாத்த சொல்றாங்களோ அந்த முன்னூத்தி அறுபது டிவைட் பை ஹண்ட்ரட் அவ்வளவுதான் எப்படி சொன்னு சொல்லுங்க ஐம்பத்தஞ்சு சதவீதமா ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை எப்படி எழுதுவீங்க ஐம்பத்தஞ்சு பை நூறுன்னு எழுதுவீங்களா நம்மள எதுவா மாத்த சொல்றான் ஆங்கிளா மாத்த சொல்றான் அப்ப இன்ட்டு முன்னூத்தி அறுபது இதே சார் ஐம்பத்தஞ்சு டிகிரி இருக்குது சார் அப்படின்னா என்ன சார் பண்ணுவீங்கன்னா ஐம்பத்தஞ்சு டிகிரின்றது டோட்டல் 075 எத்தனை டிகிரி cherry டிகிரி எப்படி chegoughs отправ சதவீதமோ whose மாதிரி is 610, czego odons right OW group number of 10, Makar ini again. northern 10 100 cherry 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 cherry

சிவிலில் உள்ள மொத்த எண்ணிக்கை ஓகே நான் இங்கிலீஷ்ல பச்சறா ஃபர்ஸ்ட் கன்வீனியன்ட்டா நம்பர் ஆஃப் சீட்ஸ் இன் சிவில் ব্রাঞ্চஸ் இஸ் வாட் परसेंटेज ஆஃப் தி டோட்டல் நம்பர் ஆஃப் சீட்ஸ் இன் மெக்கானிக்கல் ব্রাঞ্চஸ் அப்ராக்ஸிமேட்லி சிவிலில் உள்ள மொத்த எண்ணிக்கை மெக்கானிக்கல்லில் உள்ள மொத்த எண்ணிக்கையில் எத்தனை சதவீதம்னு கேக்குறாங்க சோ இந்த மாதிரி ஒரு क्वेश्चन கேட்டாலே இந்த மாதிரி ஒரு क्वेश्चन கேட்டாலே ஃபர்ஸ்ட் கேக்குறவங்கல நியூமரேட்டர்ல போடுறங்க இரண்டாவது தா கேக்குறவங்கல டினாமினேட்டர்ல போட்டு எதله கேக்குறாங்க சதவீதத்துல கேக்குறாங்க அப்ப எதால பேருக்கு சொன்னா

டுவெண்ட்டி டேபிள்ஸ் அடிச்சிருந்தா ஆமா டுவெண்ட்டி டேபிள்ஸ் அடிச்சிருந்தா அது ஃபைவ் டைம்ஸ் இது சிக்ஸ் டைம்ஸ் ஹண்ட்ரட் ஃபைவ் சார் ஃபைவ் ஹண்ட்ரட் சோ

நம்பர் ஆஃப் ஸ்டூடண்ட்ஸ் இன் மெக்கானிக்கல் ব্রাঞ্চ இஸ் வாட் परसेंटेज ஆஃப் தி சம் ஆஃப் தி டோட்டல் ஸ்டூடண்ட்ஸ் இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆட்டோமொபைல் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் அப்ராக்ஸிமேட்லி திருப்பியும் அதே மாதிரி தான் परसेंटेजல கேட்ருக்காங்க நமக்கு திருப்பியும் சேம் क्वेश्चन இப்போ மேலே கொடுத்த மாதிரியே தான் கேட்டிருக்காங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா மெக்கானிக்கல் பிரிவில் உள்ள மாணவர்கள் கணினி ஆட்டோமொபைல் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உள்ள மாணவர்களின் கூடுதலில் எத்தனை சதவீதம் கேட்டிருக்காங்க சோ உங்களுக்கு ஈஸியா அதை சால்வ் பண்ணனும்னா अगेन அங்க போய்ட்டு உட்காந்து மெக்கானிக்கல்ல நூத்தி இருபது அது கண்டுபிடிச்சிட்டோம் ஸோ மெக்கானிக்கல் உள்ள மாணவர்கள் மத்ததை கம்பேர் பண்ணும்போது எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க இங்க உட்காந்து இது எல்லாத்தையும் கூட்டி சார் பதினஞ்சு சார் அஞ்சு சார் இருபது சார் இருபது ஒரு பத்து முப்பது சார் முப்பது ஒரு பாஞ்சு நாப்பத்தஞ்சு சார் இப்படி ஒன்னு ஒன்னா கண்டுபிடிக்கிறத விட நூத்தி இருபது நூறையும் கூட்டினா இரநூத்தி இருபது அந்த இருநூத்தி இருபது நானூறுல கழிச்சது புரியுதா இரநூத்தி இருபது நானூறுல கழிச்சது எவ்வளவு வருது நூத்தி எண்பது அந்த நூத்தி எண்பது தான் இதுல டோட்டல் நம்மளுக்கு யூஸ் பண்ண டேட்டா கண்டிப்பா அடுத்தடுத்து கேள்விகள்ல பயன்படும்னு சொல்லியிருந்தேன் சோ மெக்கானிக்கல்ல உள்ள ஒரு மாணவர்கள் மத்த டிபார்ட்மெண்ட்ட கம்பேர் பண்ணும்போது எத்தனை சதவீதம் கேக்குறான் சிரிலாம் அவங்க சேர்க்கல இந்த நாலு டிபார்ட்மெண்ட்டதான் தான் சேர்த்திருக்காங்க அப்ப சிவில் ஆல்ரெடி நூறுன்னு கண்டுபிடிச்சோம் இது நூத்தி இருபதுன்னு கண்டுபிடிச்சோம் சோ இந்த மாதிரி கண்டுபிடிக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த மாதிரி ஒரு கண்டுபிடிக்கும்போது என்ன பண்ணேன் இது ரெண்டுத்தையும் கூட்டி இதெல்லாம் சரி ஒரே கழிச்சுட்டேன் இப்ப வந்து அதை கழிச்சுட்டா முடிஞ்சிருச்சு இப்போ பாருங்க சோ கேள்வி இந்த கொஸ்டின் தான் நூத்தி இருபது இதுல எவ்வளவு நூத்தி எண்பது இன்டு நூறு ஓகேவா மற்ற டிபார்ட்மெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது ஸோ சிக்ஸ்டி டேபிள் ஈஸியாக அடிக்கலாம்ல அறுபதாவது வாய்ப்பாட்டில் அறுபதாவது இது ரெண்டு முறை இது மூணு முறை ஸோ இரநூறு பை வரும் ஸோ இரநூறு மூணு முறை வரும் மிச்சம் ரெண்டு மீன் இருக்கும் அறுபத்தி ஆறு சம்திங் ஏறத்தாழ என்ன பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு தான் கேட்டிருக்காங்க ஸோ அறுபத்தி நியரர் பை வேல்யூ ஓகேவா ஸோ அடுத்தது நெக்ஸ்ட் நம்பர் ஆஃப் சீட்ஸ் இன் ஆட்டோமொபைல் பிராஞ்ச் ரிப்ரசன்ஸ் ஹவு மச் டிகிரி இன் பை சார் நான் கேட்டிருந்தேன்ல ஒரு டிகிரி வந்து ஒரு கேட்பான் இப்போ உள்ள எண்ணிக்கை எத்தனை டிகிரின்னு கேட்டிருக்காங்க ஸோ ஆட்டோமொபைல் எத்தனை பர்சன்டேஜ் முதல்ல ஆட்டோமொபைலுடைய பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் ஆட்டோமொபைலுடைய அஞ்சு டிகிரியா என்ன பண்ணுவீங்க முப்பத்தி ஆறு இன்ட்டு இப்படிதான் போட்டு சொல்லிருப்பீங்க இதை கண்டுபிடிச்சிருந்தா ஈஸியா முடிஞ்சிருக்கும் இப்படியும் போட்டுருக்கலாம் எப்படி வேணா போட்டு முப்பத்தி ஆறு எட்டு அஞ்சு ஆறு அஞ்சு முப்பது மூணு அஞ்சு பாஞ்சு பதினெட்டு சோ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கோ பதினெட்டு டிகிரி சோ ஆன்சர் வந்து பதினெட்டு ஓகேவா சோ இந்த நாலு கொஸ்டின் இப்ப முடிஞ்சிருச்சு எதனுடையது பை சார்ட்டோடது அடுத்தது நமக்கு பார்க்க போறது டேபிளேஷன் சோ நான் ஆல்ரெடி ஒரு பார்கிராஃப் போட்டேன்

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எஸ் ஸ்டேட் எவ்வளவு கரும்பு உற்பத்தி பண்ணிருக்குன்னா நாற்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல யூ ஸ்டேட் என்ன உற்பத்தி பண்ணிருக்குன்னா இருபத்தி மூணு கரும்பு எல்லாமே டன் கணக்கா சொல்லி ஏதோ ஒரு சம்திங் ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க ஓகே சோ பைனலா இவங்க டோட்டல் கொடுத்துட்டாங்க இங்க பாருங்க ஒரு ஸ்டேட்டு இத்தனை வருஷத்துல எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்றத டோட்டலும் கொடுத்துட்டாங்க அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்துல எண்பத்தி ஆறுல அந்த வருஷத்துல முன்னூத்தி ரெண்டு கரும்பு உற்பத்தி பண்ணியிருக்காங்க மொத்தம் ஆறு சேர்த்து சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நானூத்தி ஆறு கரும்பு சோ இந்த டோட்டல் இப்படியும் கொடுத்துட்டாங்க சோ டேட்டா இப்படியும் நமக்கு கிடைச்சிச்சு இப்படியும் என்னென்னு தெரிஞ்சிச்சு சோ இதை வச்சு நம்ம என்ன பண்ணனும் ஆன்சரை பண்ணிட்டு போக வேண்டியதுதான் சோ பண்ணிடலாம் ஆன்சரை ஈஸி தானே சோ இதெல்லாம் அழிச்சு வச்சுக்கிறோம் நம்ம டேட்டா கரெக்டா எடுக்கிறதுக்காக ஓகேவா ஃபர்ஸ்ட் கொஸ்டின்

மூன்று கம்பெனிஸ் சோ அடுத்து கேள்வி பார்க்கலாமா which ஆஃப் the ஃபாலோவிங் states ஷோஸ் a constant fall in sugar cane production every year ன்னு கேட்டிருக்காங்க அதாவது எந்த மாநிலம் கரும்பு உற்பத்தியில் தொடர் சரிவை சந்தித்து கொண்டுள்ளது அப்படினு சொல்லி கேட்டிருக்காங்க சோ பாக்கும்போது தெரியும் கரும்பு உற்பத்திகள் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு மாநிலம் எவ்வளவு கொடுத்துட்டு இருக்குன்ற டேட்டா தான் கொடுத்திருக்காங்க இத வச்சு கம்பேர் பண்ணும்போது எது வந்து தொடர் சரிவை தொடர் சரிவை வந்து சந்திக்குதுன்னு பாத்தீங்கன்னா இப்போ பி கிட்ட ஆப்ஷன்ல இருந்து பி கியூ ஆர் எஸ் தான் டி பத்தியும் கவலை இல்ல யூ பத்தியும் கவலை இல்ல இங்க வந்து பாருங்களேன் சோ ஒன் ஃபார்ட்டி அடுத்தது ஒன் தேர்ட்டி டூ அடுத்தது ஒன் பிப்டி அடுத்தது சிக்ஸ்டி எயிட் எடுத்த ஒன் செவன்ட்டி சோ ஏட்டு தான் போகுது அதனால தொடர் சந்திவெல்லாம் சந்திக்கல இங்க வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு அடுத்தது அறுபத்தி மூணு ஆயிருக்கு அறுபத்தி மூணு அடுத்தது அம்பத்தஞ்சு கம்மியாயிருக்கு இதுக்கு அடுத்தது அறுபது அடுத்தது நாற்பத்தஞ்சு சோ இதுலதான் மேக்சிமம் கம்மி ஆயிட்டு திருப்பி ஒரே ஒரு இடத்துலதான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு மேபி அந்த டேட்டா வந்து ஐம்பதா கூட இருந்திருக்கலாம் தெரியல பட் ஆனா அதுதான் மூணு நாலு இடத்துல தொடர்ந்து சர்வீஸ் சந்திச்சிருக்கு ஒரே இடம் மட்டும்தான் அது கொஞ்சம் குழைச்சிருக்கு ஆறு வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு அறுபத்தி இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு எழுபத்தி ரெண்டு இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு நாற்பத்தி அஞ்சு இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு திருப்பி எழுபது இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு எஸ்ஸும் பாருங்க இன்க்ரீஸ் தான் ஆயிட்டு தவிர கம்மி ஆகல சோ அப்ப இதெல்லாம் கம்மி ஆகல கியூல தான் எனக்கு தெரிஞ்சு அஞ்சு இடத்துல கம்மி ஆயிருக்கு ஒரே இடத்துல மட்டும் தான் இன்க்ரிமெண்ட் கிடைச்சிருக்கு சோ ஆன்சர் ஆப்ஷன் எதுன்னு பாத்தீங்கன்னா கியூ ஓகேவா சோ கியூ ஆப்ஷன் தான் என்னது தொடர் சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம் கரும்பு உற்பத்தியில சோ அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடத்திற்கு கரும்பு உற்பத்தி எத்தனை சதவீதம் உயர்ந்துள்ளது சோ பெர்சன்டேஜ்ல ரெண்டு விதமான கேள்வி கேட்கலாம் ஒன்னு வந்து இப்ப நான் சொன்ன இப்ப மெக்கானிக்கல் பிரான்ச் வந்து சொல்லும்போது போது சொன்னனே சொன்னேன் முதல்ல கேக்குறாங்களோ இவனை கம்பேர் பண்ணும்போது இவன் எவ்வளவு பெர்சன்டேஜ் கேட்டிருந்தாங்க அப்ப இவனுக்கு இவன் எத்தனை சதவீதம் கேட்டாங்கன்னா முதல்ல சொன்ன மேல போட்டுக்கோ ரெண்டாவது சொன்ன கேடு போட்டுக்கோ இன்ட்டு நூறாவது பேருக்கு ஆன்சர் சொல்லிடு இன்னொரு கேள்வி இந்த மாதிரி கேட்பாங்க வாட் வாஸ் த அப்ராக்சிமேட் பெர்சன்டேஜ் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் உயர்ந்துள்ளது அதிகரித்துள்ளது இந்த மாதிரி ஒரு கேள்வி வரலாம் இந்த மாதிரி கேட்கலாம் கேட்கலாம் அல்லது இந்த மாதிரி ஒரு கேள்வி கண்டிப்பா கேட்பாங்க இன் இன் சுகர் கேன் ப்ரொடக்ஷன் ஸ்டேட் எந்த ஃப்ரம் நைன்டீன் எயிட்டி செவன் டு நைன்டீன் நைன்டி தமிழ் மீடியத்தில் தான் எஸ் என்ற ஸ்டேட்டை மென்ஷன் பண்ண காணும் நீங்கள் மட்டும் நல்லா கவனிச்சுங்க எஸ் என்ற ஸ்டேட்டை தமிழ் மீடியத்தில் மென்ஷன் ஆகல ஆனால் இங்கிலீஷ் மீடியத்தில் தெளிவாக கொடுத்துருக்காங்க அப்போ எஸ் என்ற ஸ்டேட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல எவ்வளோ சுகர் கேன் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க ஸோ நம்ம அகைன் டேட்டா எடுத்துகிட்டு வரணும் அப்போ எஸ் என்ற ஸ்டேட்டை பார்த்துக்கோங்க நல்லா இதெல்லாம் அழிச்சிடுறேன் எஸ் என்ற ஸ்டேட்டை பாருங்க இதுதான் இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி அப்ப ஐம்பத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ரெண்டுன்றது அதிகமா இருக்குல்ல அவனும் அதான் சொல்லியிருக்கான் அதிகரிச்சிருக்கு அது எத்தனை சதவீதம் அதிகரிச்சிருக்கு இப்ப நம்பர்ல சொல்றதா இருந்தா என்ன சொல்வீங்க ஐம்பத்தாறு கரும்பு வித்தவ இப்ப அறுபத்தி ரெண்டு கரும்பு விற்கிறானா எத்தனை கரும்பு ஏறி இருக்கு ஆறு கரும்பு ஏறி இருக்கு நம்பர்ல சொல்லலாம் ஆனா அவன் நம்பர்ல கேட்கல எதுல கேட்டிருக்கான் பெர்சன்டேஜ்ல கேட்டிருக்கான் அப்ப பெர்சன்டேஜ்ல சொல்லணும்னா ஒண்ணுமே இல்ல நமக்கு ரெண்டு டேட்டா கிடைச்சிச்சு என்னென்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஐம்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அறுபத்தி ரெண்டு இந்த ரெண்டு நம்பர் கிடைச்சது இல்ல அவ்வளவுதாங்க மேட்ரி இந்த ரெண்டு நம்பரும் என்ன பண்ணணும் கழிச்சு இந்த ரெண்டு நம்பரும் என்ன பண்ணணும் கழிச்சுக்கணும் கழிச்சிட்டு கீழே ஒரு நம்பரால வகுக்கணும் அந்த நம்பர் என்னன்றதோ ரொம்ப முக்கியம் எந்த நம்பரால வகுக்கணும்னா இங்க ஒரு வார்த்தை வருது பாரு இந்த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் எத்தனை சதவீதம் உயர்ந்துள்ளது அந்த உயர்ந்துள்ளது அந்த இன்க்ரீஸ் வார்த்தை தான் இந்த கீழே என்ன நம்பரை நம்ம போடணும்ன்றதை டிசைட் பண்ணுது இந்த ரெண்டு நம்பர்ல தான் ஒரு நம்பரை போட போற கீழே அது என்னன்னா உயர்ந்துள்ளது இன்க்ரீஸ் அப்படின்னு இந்த ரெண்டு நம்பர்ல எது சின்ன நம்பரோ அதை போடணும் அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்ல உள்ளது இன்க்ரீஸ் உயர்ந்துள்ளதுன்னு சொன்னா சின்ன நம்பரை போடணும் டிக்ரீஸ் குறைந்துள்ளதுன்னு சொன்னா பெரிய நம்பரை போட்டுணும் இப்போ இங்க என்ன இருக்கு இன்க்ரீஸ் உயர்ந்துள்ளது அப்போ கீழே போட வேண்டிய நம்பர் சின்ன நம்பர் ஐம்பத்தி ஆறு சதவீதத்தில் கேட்கறதுனால பெருக்கிக்கோங்க நூறாவது பெருக்கிக்கோங்க அடிக்கலாம் ஐம்பது இருபத்தி எட்டு பதினாறு சோ இருபத்தி அஞ்சு ஏழு மூணு இருபத்தி எழுபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு பை ஏழு வந்திருக்கோம் அஞ்சு

தொண்ணூறுக்கு கரும்பு உற்பத்தி அதிகமான சதவிகிதம் புரியுதா சோ சதவீதத்துல ரெண்டே மாடல்ல தான் கொஸ்டின் கேட்பான் ஒன்னு இவனை கம்பேர் பண்ணும்போது இவன் எத்தனை சதவீதம் இல்லையா ஒருத்தனை வச்சே இவன் இதுல இருந்து எத்தனை சதவீதம் அதிகரிச்சிருக்கா இல்ல எத்தனை சதவீதம் கம்மி பண்ணிருக்கான் சோ இந்த மாதிரி ரெண்டே கேள்விதான் கேட்பான் சோ இவனை கம்பேர் பண்ணும்போது இவன் எத்தனை சதவீதம்னு கேட்டாங்கன்னா முதல்ல சொன்ன மேல போட்டுக்கோ ரெண்டாவது சொன்ன கீழே போட்டுக்கோ இன்ட்டு நூறாவது பேருக்கு சொல்லிடு அதுக்கடுத்தது இதனை இந்த வருஷத்துல இருந்து அந்த வருஷம் எவ்வளவு அதிகரிச்சிருக்கான்னு கேட்டா அந்த ரெண்டு நம்பரையும் மைனஸ் பண்ணி அதிகரிப்பு வந்துச்சினா கீழ பேச்சினா நம்பரை போட்டுக்கோ குறைவுன்னு வந்துச்சினா கீழே பெரிய நம்பரை போட்டு நூறு ஆள் பெருக்கிடு. இங்க இந்த கணக்கு புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். சோ அடுத்து क्वेश्चन 16 ஆவது எந்த வருடத்தில் பி என்ற மாநிலம் அந்த வருடத்தில் மொத்த உற்பத்தியில் 35 சதவீதத்தை கொண்டுள்ளது. நல்ல ஞாபகம் வச்சுக்கோ இன் விச்ச த ஸ்டேட் ஆஃப் P ஆஸ் எ ஷேர் ஆஃப் அபௌட் 35% இன் தி டோட்டல் சுகர் கேன் ப்ரொடக்ஷன்

முப்பத்தஞ்சு சதவீதம் வரணும் இருக்குது இருக்குது எழுபது இருக்கா முப்பத்தஞ்சு சதவீதம் தான் வரணும்னு இருக்கா நமக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தான் வந்து நூத்தி எழுபது இருக்குது அப்ப இது வர கிடையாது இல்ல நானூத்தி ஆறு கண்டிப்பா செக் வரணும் இதுக்கு கொஞ்சம் கண்டிப்பா செக் பண்ணி தான் நானூத்தி ஆறுக்கு முப்பத்தஞ்சு சதவீதம்

முந்நூற்றி எண்பத்தி ஒம்பதுக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் ஒம்பத்தஞ்சு நாற்பத்தி அஞ்சு எட்டு அஞ்சு நாற்பது நாற்பத்தி நாலு அடுத்தது மூஞ்சி பாய்ச்சி பத்தொன்பது மூவது இருபத்தி ஏழு மூவன்பது இருபத்தி ஏழு 16, இருபத்தி நாலு இருபத்தி ஆறு மூணு ஒன்பது பதினொன்று அஞ்சு பதினொன்று பத்து பதினாறு மூணு எ முன்னூத்தி எழுபத்தி ஆறு இல்ல முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டோ எதனா ஒண்ணு செக் பண்ணா கூட கண்டுபிடிச்சிடலாம் முன்னூத்தி எழுபத்தி ஆறுக்கு செக் பண்ணு முன்னூத்தி எழுபத்தி ஆறு முப்பத்தி அஞ்சு ஆறு அஞ்சு முப்பது ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி எட்டு பாஞ்சு பதினெட்டு அஞ்சு பதினெட்டு மூணு மூவத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு மூணு ஒன்பது பதினொன்னு பதினொன்று முப்பத்தி ஒன்று ஒன்று புள்ளி ஆறு

நாலால அடிக்கணும் சோ நாலால அடிச்சா பதினாறு நாலால அடிச்சா என்ன நாலு அப்போ ஜெர்மனில மொத்தம் பதினாறு இருக்கு இதை விட இருபத்தி சதவீதம் அதிகமா இருக்கணும்னா நாலாயிரம் அதிகமாக இருக்கணும் அப்ப பதினாற விட நாலாயிரம் அதிகமாக இருக்கிறது எந்த நாடு இங்கிலாந்து பதினாறு பிளஸ் நாலு இருபது அப்ப பதினாறை விட நான்கு அதிகமாக இருக்கக்கூடியது இங்கிலாந்து என்ன இங்கிலாந்து ஓகேவா அப்ப ஜெர்மனியை விட இருபத்தஞ்சு சதவீதம் பிறப்பு விகிதம் அதிகம் உள்ள நாடு எது இங்கிலாந்து ஓகே உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கட்டுமா ஸ்வீடனை சாரி இங்கிலாந்தை விட ஐம்பது சதவிகிதம் அதிகம் உள்ள நாடு இது சொல்லுங்க பார்க்கலாம் இங்கிலாந்தின் பிறப்பு விகிதம் இருபது இதை விட ஐம்பது சதவிகிதம் அதிகம் உள்ள நாடு எதுன்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க பாத்துக்கலாம் ஓகேவா அது உங்களுக்கான கொஸ்டின் நெக்ஸ்ட் கொஸ்டின் இதெல்லாம் அழிச்சிடுறேன் கொஸ்டின் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா தான் இருக்கும் போயிட்டு அனுப்பி போய் படத்துக்கு நம்ம வந்துதான் ஆகணும்

நூறு அண்ணூறு அப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து சதவீதம் ஸோ ஆன்சர் இஸ் ஏ ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஓகேவா ஸோ த நெக்ஸ்ட் கொஷின் பத்தொன்பதாவது கொஷின் சீனாவின் பிறப்பு விகிதம் ஜெர்மனியின் பிறப்பு விகிதத்தை எத்தனை ரேட் ஆஃப் இஸ் டைம்ஸ் ஆஃப் ஜெர்மனி அப்போ ரேட் வந்து ஜெர்மனி இது போல எத்தனை மடங்கு ஜெர்மனி இது ஞாபகம் ஜெர்மனியுடைய பர்த் ரேட் வந்து ஜெர்மனி இது எத்தனை வந்து பதினாறு எத்தனை சைனா நாப்பது சோ பதினாறுன்றது நாற்பது எத்தனை மடங்குன்னு கேக்குறான் சோ நமக்கு மடங்கு என்ன சொல்லுவோம் எங்கிட்ட பத்து ரூபாய் இருக்கும் உங்ககிட்ட இருபது ரூபாய் இருக்குன்னா என்ன விட ரெண்டு மடங்கு காசு வச்சுட்டு இருக்கேன் சொல்லுவோமா சொல்ல மாட்டேன் ஜஸ்ட் வாய் கணக்கு தான் அந்த இடத்துல போயிட்டு அதே மடங்குனா என்னன்னு தெரியாது கன்ஃபியூஸ் ஆயி நிற்காத எங்கிட்ட ஒரு ஐம்பது ரூபாய் இருக்கும் உங்ககிட்ட நூறு ரூபாய் இருக்குன்னா என்ன விட எத்தனை மடங்கு பணம் அதிகமா வச்சிருக்கேன் ரெண்டு மடங்கு பணம் அதிகமா வச்சிருக்கேன் அப்ப இவன் பதினாறுன்றான் அவங்க கிட்ட நாற்பதுன்னு இருக்கு பதினாறுனுடைய ரெண்டு மடங்கு என்ன முப்பத்தி ரெண்டு அப்ப கண்டிப்பா ரெண்டு மடங்கு விட அவன் அதிகமா தான் இருக்கான் நாற்பது இங்க பாருங்களேன் பாயிண்ட் நாலு வர வாய்ப்பு இல்லை

வாட் இஸ் த ரேஷியோ ஆஃப் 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 பர்த் இந்தியா இந்தியா டு தட் ஸ்வீடன் மற்றும் டனின் பிறப்பு வீத விகிதம் கார்ட் ஆல்ரெடி இந்தியா முப்பத்தி மூணு ஸ்வீடன் மட்டும் என்னன்றத ஸ்வீடன் வந்து ஓகே இவன் முப்பத்தி மூணு இவன் பதினஞ்சு இது ரெண்டுத்துக்கும் என்ன கேட்கறான் ரேஷியோ கேட்கறான் அப்படியே விட்டுறாதீங்க த்ரீ டேபிள்ஸ்ல கேன்சல் ஆகும் த்ரீ டேபிள்ஸ் அடிச்சா இது லெவன் டைம்